வணக்கம். Tamilnadu rain weather news. Tamilnadu rain weather news சேனலை பார்ப்பதற்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வங்கக்கடலில் தற்போது வலுவிழந்த காற்றழுத்த தாழ்வு நிலை தற்போது வட தமிழக கடற்கரை மற்றும் தெற்கு ஆந்திரா இடப்பட்ட பகுதிகளில் நெருங்கி வருகின்றது. அதாவது தற்போது வட தமிழகம் மற்றும் தெற்கு ஆந்திரா பகுதிகளில் கிளவுட்ஸோட அவுட்டர் பேண்டு, அதாவது அந்த காற்றழுத்த தாழ்வு நிலையின் மேற்கு பகுதி தற்போது தொடங்கியுள்ளது. மழை வாய்ப்பை பொறுத்தவரை இன்று மாலை முதல் தமிழக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், தெற்காந்திரா இடப்பட்ட அந்த கடலோர பகுதியில் மழை தொடங்கும். பின்பு அந்த மழையானது பரவலாக கடலோர மாவட்டங்கள் அதிகரிக்கும். தென் கடலோர மாவட்டங்களில் நாளை முதல் மழை படிப்படியாக தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இன்று மாலை வடகடலோர பகுதியில் மழை தொடங்கும். தென் கடலோர பகுதிகளில் நாளை பரவலான மழை பெய்யும். ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கின்றது. ஓரிரு இடங்களில் மிக கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கின்றது. அந்த காலகட்டத்தில் பொதுவாக தமிழக கடலோர மாவட்டம் முழுவதும் பரவலாக மழை பெய்யும். அதேபோல் உள் மாவட்டங்கள் பொறுத்தவரை வட உள் மாவட்டங்களில் நாளை மாலை மற்றும் நாளை மறுநாள் அதிகாலை வேளையில் உள் மாவட்டங்களில் லேசான மழை முதல் மிதமான மழை, ஒரு சில இடங்கள் கனமழையும். அதேபோல் தென் உள் மாவட்டங்களை பொறுத்தவரை பரவலான கனமழையும் 25 மற்றும் 26ஆம் தேதி, 27ஆம் தேதி பெய்ய வாய்ப்பு இருக்கின்றது. கடல் காற்றானது மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்திலும் சில சமயங்களில் 55 கிலோமீட்டர் வேகத்திலும் ஆழ்கடலில் வீசும் என்பதால் மீனவர்கள் மிகுந்த எச்சரிக்கையாக மீன்பிடிக்க செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது செயற்கைக்கோள் படம். அந்த தாழ்நிலை முதலில் எங்கே மழையை கொடுக்கின்றது என்று பாருங்கள். அதாவது அது நெருங்கி வர வர அந்த கிளவுட்ஸோட அவுட்டர் பேண்ட் லேயர் வந்து படும். ஸோ இங்கே இருக்குது, அது கொஞ்சம் பக்கத்தில் வரும்போது இது எல்லாமே க்ளவுட்ஸ் தான். இந்த இடத்துல தான் நமக்கு மழை இருக்கும். இது ஃபுல்லாகவே க்ளவுட்ஸ் தான். ஸோ இங்கே இது இப்போ இங்கே இருக்குது. இங்கே பக்கத்தில் வரும்போது இன்னும் அந்த க்ளவுட்ஸ் அப்படியே உள்ளே வரும். இன்னும் நெருங்கி வரும்போது இந்த க்ளவுட்ஸ் என்ன உள் மாவட்டங்கள் போகும். இது உள்ளே வரும்போது இந்த உள் மாவட்டங்கள் போகும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா டவுன் ஆகும். இந்த அப்படி உள் மாவட்டங்கள் போய் அப்புறம் இந்த க்ளவுட்ஸ் ஆனது என்ன படிப்படியாக டவுன் ஆகும். டவுன் ஆகும்போது இந்த கடலோர மாவட்டங்களில் மழை பெய்யும். இந்த படத்தை பார்த்தாலே தெரியும். ஃபஸ்ட்டு 24ஆம் தேதி பாருங்கள், அப்புறம் 25ஆம் தேதி பாருங்கள், அப்புறம் 26ஆம் தேதி பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நெருங்கி வருது. நெருங்கி வரும்போது பாருங்கள், அந்த சென்னை டு டெல்டா வரைக்கும் ரெயின் இருக்குது. அப்புறம் இன்னும் கொஞ்சம் நெருங்கி வந்துச்சு அப்படின்னா பாருங்கள், 27ஆம் தேதி பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? கடலோர மாவட்டம் முழுவதுமே ரெயின் இருக்குது. காரணம் சீரான வடகிழக்கு பருவக்காற்று வீச ஆரம்பிச்சிடும். ஏன்னா இது வந்து அந்த கரையை நெருங்கி அது டோட்டலாக வலுவிழந்தோன்னா சீரான வடகிழக்கு பருவமழை காற்று மூலிமா அந்த கடலோர பகுதி முழுவதுமே மழை இதாகும். 26, 27. ஸோ அதை பார்த்தா 28 வரைக்குமே இதனுடைய தாக்கம் இருக்கும். அதுக்கப்புறம் 28ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த இடத்துல ஒரு சுழற்சி, ஒரு லோ லாட்டிடியூடில் தெரியுதா உங்களுக்கு? சுழற்சி ஒன்று உருவாகுதா தெரியுதா உங்களுக்கு? லோ லாட்டிடியூடில் ஒரு வட்டமான சுழற்சி உருவாகுது. ஸோ இது வந்து அந்த வரக்கூடிய நாட்களில் ஒரு 29 30ஆம் தேதி வாக்கில் நம்ம இலங்கை கிட்ட நெருங்கி வந்து அந்த மறுபடியும் பார்த்தீங்கன்னா தென் கடலோர பகுதி, அதாவது டெல்டா மற்றும் தென் கடலோர பகுதியில் மழையை கொடுக்கும். ஏன்னா இதுக்கப்புறம் வர்றது எல்லாமே தென் கடலோர மாவட்டங்களுக்கு நல்ல மழை கொடுக்கும். பொதுவாகவே ஐடிசி ஜோன் டவுன் ஆகும்போது தென் கடலோர மாவட்டங்களுக்கு நல்ல மழை கொடுக்கும். ஏன்னா அந்த ஈக்குவேட்டரை ஒட்டி தான் எல்லாமே ஃபார்ம் ஆகும். அங்கே தான் வெப்பம் அதிகமாக இருக்கும். ஏன்னா சூரியனோட குத்துக்கதிர் வந்து பொதுவாக இந்த ஜனவரி மாதம், டிசம்பர் 3வது வாரத்துக்கு அப்புறம் ஜனவரி மாதம் அந்த நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் தான் ஸ்ரீலங்காவுக்கு கீழே தான் வெப்பநிலை அதிகமாக இருக்கும். டைரெக்டாக சூரியனோட இது இடத்துல அந்த இதில் இதாகும், ஈக்குவேட்டரில் படும். அப்போ அந்த இடத்துல வெப்பநிலை ஆகும்போது அந்த இடத்துல தான் வந்து சிஸ்டம் எல்லாமே ஃபார்ம் ஆகும் அந்த ஈக்குவேட்டரை ஒட்டி. ஸோ அதான் நீங்கள் படத்தை பார்த்தாலே தெரியுது உங்களுக்கு. அந்த இலங்கை முழுவதும் பாருங்கள், தென் தமிழக இலங்கை முழுவதுமே நல்ல மழைக்கான வாய்ப்பு இருக்குது வரும் நாட்கள். அதாவது இந்த 30ஆம் தேதி, அந்த 27ஆம் தேதிக்கு அப்புறமுமே பார்த்தீங்கன்னா அந்த சிஸ்டம் ஃபார்ம் ஆகி புது சிஸ்டம் அந்த தாழ்நிலை ஃபார்ம் ஆகி நல்ல மழைக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் இப்போ உள்ள வானிலை அறிக்கை. பாதையில் ஏதேனும் மாற்றம் இருந்தால் ஒருவேளை அந்த 30ஆம் தேதிக்கு பிறகு பெய்ய வேண்டிய கனமழை, அதிக கனமழை வாய்ப்பு இருப்பா என்பதை வரக்கூடிய நாட்களில் நான் துல்லியமாக தெரிவிக்கின்றேன். சரிங்களா? இப்போ இந்த சிஸ்டத்தினால வந்து 26, 27, 25 நைட்டு, 26, 27 நல்ல மழைக்கான வாய்ப்பு இருக்குது தமிழக கடலோர மாவட்டங்களும் உள் மாவட்டங்களும். சரிங்களா? நன்றி, வணக்கம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளை மற்றொரு வானிலையில் சந்திப்போம்.